Kannan எங்க நீ?
மாமா பேசாம அவன் சாப்பிட வரமாட்டேன்னு சொல்லிட்டான். மாமா, அவன் கூட பேசுங்க மாமா.
பேசாம சாம்பார் ஊத்துறியா?
நீங்க கூப்பிடலன்னா அவன் சாப்பிடவே மாட்டான் மாமா. என்ன மாமா ரசம் போட்டுக்கவே இல்ல?
ஆமா, சாப்பாடை போட்டு வச்சுக்கிட்டு சும்மா நோய் நோயிட்டு பேசிக்கே இருந்தா சாப்பிட்ட மாதிரி தான்.
அன்னைக்கு நான் என் வீட்டுக்கு போனப்போ jeeva உன்னை அடிச்சு துரத்திட்டானான்னு கேட்டாங்க. அது எப்படி நீங்க கேட்கலான்னு அவங்க கிட்ட பத்து நிமிஷம் சண்டை போட்டேன். ஆனா இங்க நீ என்னை யாராவது வெளியில ஏதாவது சொன்னாங்கன்னா ஆமா ஆமான்னு கூட சேர்ந்துக்கிற. இங்க தனியாவும் வந்து அதையே சொல்ற. சத்தியமா என்னால முடியல jeeva. இங்க யார் கூட எனக்கு பிரச்சனை இருந்தாலும் நீ என் கூட இருக்கங்கிற தைரியத்துல சமாளிச்சிடலாம். ஆனா நீ என் பிரச்சனையா இருக்கியேடா, நான் எங்கடா போவேன்? நீ என்ன புரிஞ்சுக்கலனா சத்தியமா என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல jeeva. அவமானமா இருக்கு. நான் செய்யறது எல்லாமே தப்புனா எதுக்கு என்ன கல்யாணம் பண்ண? எதுக்கு என்ன லவ் பண்ண? ஏன் jeeva, ஏன்?
ஏய், அப்படிலாம் இல்லை மீனா,
முடியல jeeva. நான் குளிச்சுட்டு துணி மாத்தும் போது யாராவது வந்து கதவு திறப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அதுக்கு நான் கத்ததான் செய்வேன், பயப்படதான் செய்வேன். அதோட அர்த்தம் தெரியாம Kannan அடி வாங்க வைக்கிறது இல்ல. நான் பயந்துட்டேன்னு நான் சொல்லக்கூடாதா? அதுக்கு ஏன்டா எல்லாரும் என்ன திட்டுறீங்க? நீயும் சேர்ந்துகிட்டு திட்டுற. என் பக்கம் எப்பயாவது நில்லேண்டா, எனக்காக பேசு பிளீஸ்டா. உன்னை தவிர எனக்கு வேற யார் இருக்கா சொல்லு.
அழாத மீனா, ப்ளீஸ். இனிமே திட்டல, சரியா?
நீ என்ன திட்டின jeeva.
சரி, இனிமே திட்டல. ம்,
நிஜமா?
நிஜமா.
நல்லா தூங்குங்க. மத்தவங்க எப்படி போனா உங்களுக்கு என்ன? நல்லா தூங்குங்க.
ஏய், என்ன இப்போ
என்ன இப்பவா? ஒண்ணுமே தெரியாது இவங்களுக்கு.
எதை சொல்ற? இப்போ என்ன நடந்துச்சு நைட்டு கத்திக்கிட்டு இருக்க நீ? இப்படி பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கேட்குற மாதிரி கத்துறதெல்லாம் கொஞ்ச நாள் விட்டுருந்தல்ல, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா?
இங்க பாருங்க, தேவையில்லாம என்னைய சொல்லாதீங்க. உங்க மேலதான் தப்பு இருக்கு.
முதல்ல கத்தாத.
நீங்க தான் தப்புங்க.
என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படி?
தெரியாம தான் கேக்குறேன், கண்ணா அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான்? எல்லாருமா சேர்ந்து தூக்கி போட்டு மிதிக்கிறிய?
இப்போ அவனை யார் மிதிச்சாங்க?
மிதிக்கிறதுனா மிதிக்கிறது கிடையாதுங்க. உங்க எல்லாருக்கும் மனசாட்சியே கிடையாதுங்க. பெரிய மாமாவையும் சேர்த்துதான்.
ஏய், இப்போ எதுக்கு அண்ணன் இழுக்கிற?
இங்க பாருங்க, நான் ஒண்ணு மாமாவை திட்டல, ஆனா மாமா பண்ணதை தப்புன்னு சொல்றேன். இது உங்ககிட்ட மட்டும் சொல்லல, மாமா கிட்டயே சொல்லுவேன், சொன்னேன், இனியும் சொல்லுவேன். பாத்ரூம்ல தாழ்பால் கழண்டு விழுந்தது மத்த எல்லாரை விடவும் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. அப்புறம் ஏன் கண்ணு மேல எல்லாரும் கம்ப்ளைண்ட் சொல்லணும்?
எல்லாரும் எங்க கம்ப்ளைண்ட் சொன்னோம்?
எல்லாரும் சொல்லலைங்க, ஆனா மீனா சொல்லும் போது அவ சொன்னதை நம்பி எல்லாருமே கண்ணனை திட்டினியலா இல்லையா?
நான் நம்புனேன்னு உன்கிட்ட சொன்னனா? இல்லை நான் திட்டினதை நீ பாத்தியா?
திட்டும் போது பேசாம நின்னியலா இல்லையா? அதுக்கு திட்டிருக்கலாம்ல.
இப்போ என்ன அவன் மேலே உனக்கு புதுசாக அக்கறை?
புதுசாலாம் இல்லைங்க, எப்பவுமே இருக்கும். உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வர முன்னாடியும் இருந்துச்சு, இப்பவும் இருக்கு, இனியும் இருக்கும். காலையில இருந்து ஒவ்வொருத்தவங்களையா பார்த்து நான் தப்பு பண்ணல, நான் தப்பு பண்ணல, நான் வேணும்னு பண்ணலன்னு கெஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் ஒரு ஆம்பளை பையங்க, அழுவுறாங்க, பாக்குறதுக்கு பாவமா இருக்காங்க. நீங்க என்னடானா மாமா மாதிரி அவன் மேல கோவப்படுறிய.
திரும்ப திரும்ப நான் பண்ணாதது சொல்லாத. நான் எங்க அவன் மேலே கோவப்பட்டேன்?
வீட்டுல யாரும் சாப்பிடலன்னா நீங்க சாப்பிட மாட்டியல்ல. இன்னைக்கு கண்ணை சாப்பிடல, நீங்க பாட்டு சாப்பிட்டிய. கண்ணை வந்து மாமா கிட்ட பேச வந்தப்ப மாமா பேசல. இங்க பாருங்க, நீங்க செய்யறது தப்புங்க. கண்ணை பாவம்னு மாமா கிட்ட சொல்றதுக்கு எம்பிட்டு நேரம் ஆக போகுது?
அண்ணன் கண்ணனை ஒரு விஷயத்துக்காக கண்டிக்கும் போது நான் எப்படி உள்ளே பூந்து அண்ணனை தப்புன்னு சொல்ல முடியும்? அண்ணனை எதிர்த்து நான் எப்படி பேசுறது?
ஆமா, இவங்க அண்ணன் கிட்ட எதிர்த்து பேசினதே இல்ல பாருங்க.
நான் எப்போ அண்ணனை எதிர்த்து பேசியிருக்கேன்?
இந்த வீட்டுல எல்லாருமே எங்க அப்பா அம்மாட்ட பேசுவாங்க, நீங்க மட்டும் பேச மாட்டிய. மாமா சொன்னாலும் அக்கா சொன்னாலும் பேச மாட்டிய. அதை எதிர்த்து பண்றது இல்லையா?
உங்கள் வீட்டை பற்றி மட்டும் பேசாத. எங்கள் அண்ணன் இல்லை, இந்த கடவுளே வந்து சொன்னாலும் நான் பேச மாட்டேன்.
பேச வேண்டாங்க. உங்கள்கிட்ட பேசணும்னு யாரும் அங்க தவமா இருக்கல. நீங்க பேசுறீங்களோ இல்ல பேசாம போறீங்களோ அது இப்ப பிரச்சனை கிடையாது. கண்ண விஷயத்துல நான் உங்கள்கிட்ட என்ன பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுங்களா? லாக் இல்லாத கதவை அவன் தெரியாம திறக்க போனதுக்கு இந்த வீட்டுல நீங்க எல்லாரும் சேர்ந்து அவனை பண்றது ஓவரா இல்லைங்களா?
ஏதோ மீனா குளிக்கும் போது அவன் எட்டி பார்த்த மாதிரி அவனை ஃபீல் பண்ண வச்சுட்டியல்ல. சின்ன பையங்க அவன் கலகலப்பா சுத்திக்கிட்டு இருந்தான். யாரையும் நிமிர்ந்து கூட பார்க்க முடியாம வச்சுட்டியல்ல. இது பாருங்க, உங்க மேல எனக்கு ஆயிரம் கோபம் வருத்தம் எல்லாமே இருக்கு. ஆனா இது எல்லாம் தாண்டி நீங்க ஒரு நியாயமான ஆளு. எப்பவுமே நியாயம் பக்கம் தான் நிப்பியேன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா அது தப்புன்னு இன்னைக்குதான் தெரியுது. அண்ணே அண்ணன்னு உங்களையே சுத்தி சுத்தி வர கண்ணு இப்ப சாப்பிடாம அழுதுகிட்டு உட்கார்ந்திருக்கான். நீங்க பாட்டு சாப்பிட்டு தூங்க வந்துட்டிய. அவன் செய்யாத தப்புக்கு அடி வாங்குறான். நீங்க பாத்துட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் சரியாங்க? ஏங்க அழுதுகிட்டு இருக்கிற உங்க தம்பிய கூடவா சரி பண்ண முடியாது உங்களால? நீங்க எல்லாம் என்ன ஆளோ போங்க.
ஏய், நான்
நீங்க என்ன சொல்ல வரியேன்னு எனக்கு தெரியுங்க. என்னைய விட என் தம்பி மேல உனக்கு அக்கறையான்னு கேட்க வரிய. நான் இங்க எப்பவுமே கொஞ்சமாச்சும் சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு Kannan உம் ஒரு காரணம். அதான் அவன் அழும்போது என்னால தாங்க முடியல. நானும் அக்காவும் எம்பிட்டு பேசினாலும் அவன் சமாதானம் ஆக மாட்டேங்கிறாங்க. உங்கள்கிட்ட சொன்னா நீங்க அவனை சமாதானப்படுத்துவீன்னு தான் இம்பிட்டு நேரம் நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். தப்பா இருந்தா என்ன மன்னிச்சுக்கோங்க.
கண்ணா, என்னடா இங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்க?
அண்ணே, என்னை மன்னிச்சிருண்ணே. சத்தியமா நான் வேணும்னு செய்யலண்ணே.
நீ வேணும்னு செஞ்சேன்னு யாரா சொன்னா? என்ன கொஞ்சம் கவனமா இருந்துக்கலாம்னு தோணுது. இல்லை அழாதடா கண்ணா, எல்லாம் சரியாயிரும்டா.
அண்ணன் அடிச்சது கூட பரவாயில்லண்ணே, ஆனா என்ன தப்பா நினைச்சிருச்சேண்ணே.
இல்லை அண்ணன் உன்னை அப்படிலாம் நினைக்காதுடா. நம்ம அண்ணன் அப்படி நினைக்குமா?
இங்கே தான் இருக்கீங்களா?
அழுதுகிட்டே இருக்கான்டா Kathir.
டேய், என்னடா இது சின்ன புள்ள மாதிரி?
சத்தியமா நான் வேணும்னு எதுவும் செய்யலண்ணே. அண்ணி உள்ள இருந்தது எனக்கு தெரியாதுண்ணே.
அதுதான் தெரியுமேடா. உன் பக்கமும் தப்பில்லை, அவங்க பக்கமும் தப்பில்லை. ஆனால் தப்பு ஆயிடுச்சு. அண்ணே, அவங்க எப்படி இருக்காங்க?
ரொம்ப பயந்துட்டாடா. ஏற்கனவே அவளுக்கு இந்த வீட்டில் குளிக்கிறதுல பிரச்சனை இருந்துச்சு, இப்போ இது வேற.
அவங்க சொல்கிறதும் நியாயம் தானே. அவங்க வேற மாதிரி பெரிய வீட்டில் வளர்ந்தவங்க, இங்கே பழகிறதெல்லாம் கஷ்டம் தானே.
எல்லாம் புரியுதுடா. என்ன பண்ண சொல்ற?
ஏதாவது பண்ணணுண்ணே.
அவ பேசுறதுல சொல்றதுல எல்லாத்துலேயுமே ஒரு நியாயம் இருக்கு. ஆனா நம்ம வீட்டில் நம்ம எல்லாருமே வேற மாதிரி வளர்ந்துட்டோம்டா. இங்கே இப்படி இருந்து பழகியிருக்கோம். அதான் என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியல.
அவங்க வேற விஷயத்தில் எப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் இன்னைக்கு நடந்த மாதிரி விஷயம்லாம் யாருக்கு நடந்தாலும் கஷ்டம் தானே.
ம் ம்
நான் வேணும்னு பண்ணலண்ணே.
டேய் இருடா, உன்னை யார் என்ன சொன்னாங்க? அழாதடா முதல்ல. டேய் போ, போய் தூங்கு போ.
தூக்கம் வரலண்ணே.
ஏன் வரல?
நீங்க எல்லாரும் எனக்காக தானே தூங்காம இருக்கீங்க. அப்புறம் நான் மட்டும் எப்படின்னே தூங்குறது?
அதெல்லாம் படுத்தா தூக்கம் வரும், போய் தூங்கு போ.
அண்ணன் என் கூட பேச மாட்டேன்துண்ணே, எனக்கு எப்படின்னே தூக்கம் வரும்?
இவன் வேற சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்கான். ஏலே, ஒன்றும் நடக்கலடா, நீ போய் தூங்கு போ.
அண்ணன் அடித்ததெல்லாம் தூக்கி போடுறா. அண்ணன் தானே அடித்தாரு. இப்படி ஒரு பிரச்சனை நம்ம வீட்டில் வந்ததே இல்லை. இது ஒரு மாதிரி சங்கடமான பிரச்சனை, அவ்வளோ சீக்கிரம் சரியாகாது. நம்ம வீட்டில் அவங்க கத்திக்கிட்டே பாத்ரூம்லேருந்து ஓடி வர்றாங்க. அவங்க முகம் முழுக்க பயம். எனக்கே ஒரு மாறு இருந்துச்சுண்ணே. அப்போ அண்ணனுக்கு எப்படி இருந்திருக்கும்? நம்ம வீட்டில் இப்படி ஒருத்தவங்க பயந்து ஓடி வர்றது நமக்கு தானே அசிங்கம். அதை எப்படி சரி செய்யறதுனே தெரியல.
விட்றா. மீனாவுக்கும் இது தற்செயலாக நடந்ததுன்னு தெரியும். ஆனாலும் நீ சொன்ன மாதிரி ஒரு சங்கடம் சரியாயிடும்.
இன்னொரு பாத்ரூம் கட்ட முடியாதானே?
அதைத்தான் நானும் யோசித்தேன். ஆனால் அதை யார் அண்ணங்கிட்ட சொல்கிறது?
ம் ஆனால் பொம்பளைங்களுக்காகது வீட்டுக்குள்ளே ஒரு பாத்ரூம் கட்டணுன்னு.
வீட்டுக்குள்ளே கட்டுறதை பற்றி அப்புறம் யோசிக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற பிரச்சனையில் பாத்ரூம் கட்ட முடியுமான்னு கூட தெரில. ஆனால் மீனா தான் திரும்ப திரும்ப அந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கா.
இல்லைண்ணே, அது சரிதான். இன்றைக்கி தான் நானே இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்கிறதே யோசித்தேன். அண்ணியை பாரு, காலையில் நம்மளாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு குளிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் நாமெல்லாம் இது ஒரு பிரச்சனைன்னு தெரியாமலே இருந்திருக்கோம். அவங்களும் நம்மக்கிட்ட சொல்லாமலே இருந்திருக்காங்க.
சரிதான்டா, ஏதாவது பண்ணணும். என்ன பண்ணலான்னு பார்ப்போம். இல்லை கண்ணா, நீ போய் தூங்குடா.
தூக்கம் வராதுண்ணே.
இதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, உன் மேலே ஒரு தப்பும் இல்லை, நீ போய் படு.
இல்லை, அதே நினச்சிட்டு இருக்காத, சொன்னா கேளு, போய் தூங்கு.
அண்ணே, தாப்பா வச்சாச்சா?
ம், வச்சாச்சு.
இது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
இல்லை தூங்கலாம்டா, வா.
நீ என்னடி இந்த நேரத்தில் கணத்தில் வச்சு உக்காந்துருக்கவ? தானா, உன்னைத்தான் கேட்குறேன். ஏய் தானா, ஏய் என்னடி ஆச்சு உனக்கு? முகத்தை திருப்பிக்கிட்டு டீயை கொடுத்துட்டு நீ வாட்டு போய் கம்முட்டு உக்காந்துருக்கவ, என்னாச்சு உனக்கு? என்ன தானே, உன்னைத்தான் கேட்குறேன், என்னாச்சு?
என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா? இல்ல என்ன ஆனதா நீங்க என்ன செய்ய போறீங்க?
ஏய் என்னடி இது, மூச்சை காட்டி பேசுகிற? நானும் நேற்று இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், ஒரு மார்க்கு மாத்தியம் பேசுகிற நீ.
ஆமா மாமா, நான் பேசுறதெல்லாம் தப்பு, நீங்க பேசுறதெல்லாம் சரி பாருங்க.
எதா இருந்தாலும் நேரம் சொல்லுவே, அதை அதை விட்டு விட்டு ஜாடியாக பேசிகிட்டு இருக்கவ. என்னது, எப்போ இப்படிலாம் பேசி பழகுன?
Kannan ஐ நீங்க அடிச்சது தப்பு மாமா. அடிச்சதும் இல்லாம அவன் வந்து வந்து பேசுறான், நீங்க பாட்டுக்கு கண்டுக்காம போறிய. இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
ஏண்டி ஒருத்தி ஒரு தப்பு பண்ண அடிக்கக்கூடாதா? உன்னைய மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் செல்லம் கொடுத்து அவன் என்ன பண்ணாலும் பரவாயில்லைன்னு சொல்லி விட்டுற சொல்கிறியா? அப்படிலாம் விட முடியாது.
அவன் அப்படி என்ன தப்பு பண்ணா? ஆ, என் மாமா அவன் அப்படி தப்பு பண்றவனா? நீங்க கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? அவன் எப்படி மனசு உடைஞ்சு போய் கிடக்குறான்னு எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா மாமா? அவனை போய் செய்யாத தப்புக்காக அடிச்சு கஷ்டப்படுத்தி நான் ஒண்ணு Kannan ஐ அப்படி கேவலமாலாம் வளர்க்கல. நான் அவனை ஒழுங்காதான் வளர்த்திருக்கேன். நீங்க பேசாதீங்க என் கூட.
ஏய் தானா, என்ன தானா இப்படிலாம் பேசி பழகுற?
இதுக்கு முன்னாடி எப்பயாவது பேசிருக்கேன் நான் இப்படி? என்ன பேச வைக்காதியா மாமா. அவன் எனக்கு புள்ள. அவனை அழ வச்சுட்டு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கியா? ஒன்னும் பேச வேண்டாம். அப்புறம் நான் கோவத்துல ஏதாவது சொல்லிடுவேன்.
தானா சரி, இப்போ Kannan எங்க இருக்கான்?
ம், அவன் எங்க இருந்தா உங்களுக்கு என்ன? நீங்க பட்டுன்னு அடிச்சோம் புள்ள நாய்க்குட்டி மாதிரி உங்க பின்னாடியே வந்தோம், நீங்க திரும்பி கூட பார்க்காம இப்ப புதுசா என்ன அவன் மேல பாசம்? ஒண்ணு வேண்டாம், அவனை பத்தி நீங்க கவலைப்படலாம் வேண்டாம். இப்ப இல்ல, இப்ப எதுக்கு அவனை தேடுறிய? ஆ, அடுத்தவனை திட்டுறதுக்கா?
ஏய்
எல்லாரும் மனசையும் இஷ்டத்துக்கு சங்கடப்படுத்திட்டு நீங்க சரியில்லை மாமா, சரியே இல்ல. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஏய் நில்லு தானா.
டேய், இன்னும் ஏன்டா மூஞ்சி அப்படியே வச்சிருக்க?
ம், ஒன்றும் இல்லைண்ணே.
இல்லை, அண்ணன் தானடா, பேசாம எங்க போயிட போறாரு? அதே நாங்க ரெண்டு பேரும் பேசுறோம்ல.
நைட்டு தூங்குனியா இல்லையா?
ஆ, தூங்குண்ணே.
தம்பி மூர்த்தி இருக்காரா?
ம்,
நீங்க?
இன்ஜினியர் அவர் தான் வர சொன்னார்.
உட்காருங்க.
எல்லாரும் வந்துட்டீங்களா? சரி, தனத்தை எங்கே காணா?
அக்கா கோயிலுக்கு போயிருக்காக.
ஆமாம் ஆமாம், சொல்லிட்டு தான் போனால் நான் மறந்துட்டேன் பேர்.
மூர்த்தி, யாருப்பா இவரு?
அம்மா. இன்ஜினியர்மா, நான் தான் வர சொன்னேன்.
என்ன விஷயமா வர சொன்னீங்க சார்?
ஒன்றும் இல்லை சார், வீட்டில் ஒரு பாத்ரூம் தான் இருக்குது, இன்னொரு டாய்லெட் பாத்ரூம் கட்டணும், அதுக்காகத்தான் உங்களை வர சொன்னேன்.
ம், அதுக்கு என்ன, அருமையாக கட்டிடுவோம்.
அதான் அதுக்கு எவ்வளோ ஆகும் என்ன ஏதுன்னு கேட்கலாம்னு தான் உங்களை வர சொன்னேன். ஏன்னா கடைக்கு வர வேண்டிய எதிர்பார்த்தேன், வீட்டுக்கே வந்துட்டீங்க.
காரைக்குடியில் ரெண்டு வீடு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. போனால் வர நைட் ஆகும். அதான் சரி வீட்டிலேயே பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லி.
ஓ சரி சரி,
எந்த இடத்துல எந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா எவ்வளவு ஆகுன்றதை நான் சொல்லிடுறேன்.
வீட்டுக்கு பின்னாடி தான், வாங்க போய் பாட்டு வந்துடலாம்.
ஆ சரிங்க.
வாங்கடா.
ஒரு நிமிஷம் சார், எவ்வளோ ஆகும்னு சொல்லிடுறேன்.
ஆ பாருங்க.
பாத்ரூம் தனியாக டாய்லெட் தனியாக கட்ட சொல்லியிருக்கீங்க.
ம்,
எப்படி பார்த்தாலும் ஒன்றரை வந்துடும்.
அவ்வளோ வருமா?
வருங்க.
ஒன்றனா பதினஞ்சாயிரம் ரூபாவா?
பதினஞ்சாயிரத்துக்கு ஒரு கூரை கூட போட முடியாதுமா. ஒன்றரை லட்சம் ரூபாய் ஆகும்.
அவ்வளவுங்களா?
சரி, எப்படியா இருந்தாலும் கட்டித்தானே ஆகணும். சரிங்க சார், நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சாயந்தரமாக கூப்பிட்றேன்.
சரிங்க சார், கூப்பிடுங்க, நான் வர்றேன்.
ஆ வாங்க.
ஒன்றரை லட்சம் அதிகம் இல்லைண்ணே.
டேய், அவர் சொல்கிறது சும்மா சாதாரணமாக தளம் போட்டு கட்டுறதுக்கு, டைல்ஸ் எல்லாம் போட்டு கட்டணும்டா இன்னும் நிறையா செலவாகும் போல இருக்குது.
ஆத்தங்குடி டைல்ஸ் தானே போடுவீங்க? எங்க வீட்ல அதான் இருக்கு, வழுக்காது.
டேய் மூர்த்தி, இப்பதான் கல்யாண செலவு, கடை பிரச்சனைன்னு நிறைய செலவாயிருக்கு. இப்ப ஒன்றரை லட்சம் ரூபான்னு அதிகம் இல்லையா?
அதுக்கு என்னம்மா பண்ண முடியும்?
என்னால தானே இந்த செலவு.
டேய், ஒன்னால எங்கடா செலவு? என்ன பாத்ரூம் இடிச்சிட்டியா? இருக்கிறது அப்படியே தானடா இருக்கு. புதுசாக ஒன்று கட்டுறோம், அவ்வளோதானே. வருத்தப்படாதடா.
அவ்வளோ கஷ்டப்பட்டு கடன் பட்டு இப்ப எதுக்கு புதுசா ஒரு பாத்ரூம் கட்டணும்?
என்னம்மா இப்படி கேட்குறீங்க? வீட்டில் நடந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தெரியாதா?
எல்லாம் தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு தான் கேக்குறேன். இவ பெரிய மகாராணி, ஒரு நாள் சத்தம் போட்டா உடனே புதுசா பாத்ரூம் கட்டுவீங்களா?